இன்றைக்கு சில இளைஞர்கள் எல்லாம் நாகரீகமாகவே கருதி கொண்டு சிகரெட் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சிகரெட் பிடிக்கிற போது முதல்ல அது தேவையும் இல்லை, அது நல்லதும் இல்லை, ஆனா கவனிக்கிறது இல்லை. எல்லாம் சிநேகிதர்களுடைய தர்மோபதேசம் வாங்கி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பிடிச்சி ஒரு 4 நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் அதுவே பழக்கமாயிடும். இதுல என்ன ஒரு வினோதம்னு சொன்னா, உலகம் முழுவதும் நான் பார்க்கிறேன், அதை ஆராய்ச்சியும் செய்திருக்கிறேன். இந்த சிகரெட்டு மாத்திரம் எந்த மனிதனும் முதல் சிகரெட்டு அவன் சொந்த பணம் போட்டு வாங்கினது இல்லை, ஏன்னா தேவையில்லாத போது. அப்போ எப்படி வந்தது? அதைத்தான் தர்மோபதேசம் சொல்லுவாங்க. உபதேசத்துக்கெல்லாம் ஒரு குருதட்சணை கொடுக்கணும். அந்த தட்சணையே இல்லாத உபதேசம் ஒண்ணு வாங்குறாங்க பாருங்க, அது தர்மோபதேசம்னு பேரு. இந்த தர்மோபதேசம்னா உலகம் முழுவதும் சிகரெட்டுக்கு வந்திருக்கு. அப்படி வாங்கி அதை பிடிக்கிற போது தனக்கு ஏதோ அந்த அந்த சமயத்துல இனிமையா இருக்குது, மற்றவர்களுக்கு இந்த புகை பிடிக்கிறது இல்லை. அதனால நாலாவட்டத்துல இப்ப என்ன, சில இடங்கள்ல இது புகை பிடிக்க கூடாத இடம் என்றும் புகை பிடிக்கக்கூடிய இடம் என்றும் போர்டு போடுற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்குது. சிலர் ஒப்புக்கொள்றது இல்லை. அதோட இல்ல, இன்றைக்கு இன்பமா இருக்குது, ஏதோ ஒரு சுகமா இருக்க மாதிரி தெரியும் எனக்கு. ஆனா போக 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 அது உள்ளுறுப்புகளை எல்லாம் அந்த புகையை நச்சு அது பழுதாக்கி விடும். எத்தனையோ பேருக்கு ஆஸ்மாவும் இன்னும் சில வியாதிகளும் கேன்சர் முதற்கொண்டு வயிற்றிலையும் கேன்சர் உண்டாகும், லங்ஸ்லயும் கேன்சர் உண்டாகும், இருதயத்திலையும் கேன்சர் உண்டாகும். இதெல்லாம் இது வரைக்கும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள். அப்படி இருக்கிற போது இன்றைக்கு இன்பமா இருக்குது, ஒரு சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லி சிகரெட்டு பிடிக்கிறது என்று சொன்னா இந்த ஆசையை தீர்த்து கொள்ற போது அதனுடைய விளைவுகள் என்ன வருது? வாழ்நாள் முழுவதும் இந்த உடலை கெடுத்துக்கிறோம், உடல் நோயினால வருந்துறோம். அது மாத்திரம் இல்ல, சில வியாதிகள் அப்பாவுக்கு வரக்கூடிய வியாதிகள் குழந்தை உற்பத்தியான அந்த குழந்தைக்கும் தொடர்ந்து வரும். இத அஷ்ட கர்ம வியாதிகள் என்று சொல்வார். இந்த ஒரு ஆசைக்குரிய பொருளை அனுபவிக்கிற போது அந்த அனுபவத்தினால நமக்கும் பிறர்க்கும் உலகத்துக்கும் என்ன தீமைகள் உண்டாகும், என்ன நன்மைகள் உண்டாகும்னு பார்க்கிற போது எப்பொழுதுமே நன்மை உண்டாகக்கூடிய செயலைத்தான் செய்யணும். அதுதான் அறிவு, அதுதான் மனிதனுடைய தன்மையை தவிர தீமை பயக்கக்கூடிய செயலை தெரிந்தோ தெரியாமலோ செய்யாமல் இருப்பது நல்லது என்ற அளவுல அத்தகைய செயல்களை தவிர்த்து விடணும்.